Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இந்த பெருமைக்குரிய நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, தமிழ் அறிஞர்களே, பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் நெஞ்சங்களே, செய்தித்துறை சார்ந்த தொலைக்காட்சியை துறைகளை சார்ந்த நண்பர்களே, மிகச் சிறப்பாக பனிரெண்டாம் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்ற அந்த மன்றத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களே, குறிப்பாக நண்பர் நந்தன் மாசிலாமணி அவர்களே, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு வேந்தரையா அவர்கள் மூலமாக இந்த பெருமையான நிகழ்ச்சி நடப்பதற்கு உதவிய வளாக நிர்வாகி அன்பு தம்பி அருணாசலம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான வணக்கத்தை தெரிவிப்பதிலே மிகுந்த பெருமைப்படுகின்றேன். இதுவரை தமிழகத்தில் மூன்று உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் இரண்டு மாநாடுகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் நான். மதுரையில் நடைபெற்ற ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு கவியரங்கத்தில் பங்கேற்று பாடினேன். தஞ்சையிலே நடைபெற்ற எட்டாம் உலக தமிழ் மாநாட்டில் இரண்டு குழுக்களில் அப்போது உறுப்பினராக இருந்தேன். அது மட்டுமன்றி அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் நேரடி வர்ணனை செய்த நால்வரில் நானும் ஒருவன். எனவே ஏற்கனவே இரண்டு மாநாடுகளில் பங்கேற்ற அந்த மகிழ்ச்சியோடு இப்போது எங்கள் வணக்கத்திற்குரிய வேந்தரையா அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்யக்கூடிய பொறுப்பாளர்களிலே ஒருவனாக உங்கள் முன்னால் இருப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் என்பது மருத்துவத்துறை மூலமாக, பொறியியல் துறை மூலமாக எவ்வாறு உலக அளவில் அறியப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று தமிழ் பேராயத்தின் மூலமாகவும் உலக அளவில் அறியப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தமிழ் பேராயத்தின் மூலமாக ஆற்றக்கூடிய பல்வேறு பணிகளில் மிகச் சிறப்பாக நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் ஏறத்தாழ இருபது லட்சம் பெருமான அளவில் பல்வேறு தலைப்புகளில் ஏறத்தாழ பன்னிரண்டு தலைப்புகளில் விருதுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த விருதுகளில் இதுவரைக்கும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஒன்பது தமிழறிஞர்கள் அந்த விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழறிஞர்கள் ஒன்பது பேர் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சிறந்த தமிழ் பணியாற்றக்கூடிய தமிழ் சங்கங்களுக்கும் நாங்கள் விருதுகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் நான்கு தமிழ்ச் சங்கங்கள், உலக தைவான் தமிழ்ச்சங்கம், கனடா தமிழ்ச்சங்கம், இலங்கை தமிழ்ச்சங்கம், ஆஸ்திரேலியாவில் உள்ள சிட்னி தமிழ்ச்சங்கம் என்று நான்கு தமிழ்ச்சங்கங்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றன. அது மட்டுமன்றி நாங்கள் நடத்தக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழ் அறிஞர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். சிந்தனை அரங்கம் என்ற இணையவழி நிகழ்ச்சியை நாங்கள் ஏறத்தாழ எழுபது நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தினோம். அந்த நிகழ்ச்சிகளில் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள் பங்கேற்று அந்த நிகழ்ச்சியிலே பேசியிருக்கின்றார்கள். மகாகவி பாரதியாருடைய நினைவு நூற்றாண்டை நாங்கள் பத்து நாட்கள் தொடர்ந்து இணையவழி நிகழ்ச்சியை நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியிலே பத்து தமிழகத்தைச் சேர்ந்த அறிஞர்கள் பேசினார்கள். அதே போன்று பத்து வெளிநாட்டைச் சேர்ந்த அறிஞர்களும் பேசியிருக்கிறார்கள். இவ்வாறு நாங்கள் ஆற்றக்கூடிய பல்வேறு பணிகள் மூலமாக உலக அளவிலே அறியப்பட்ட ஒரு தமிழ் அமைப்பாக தமிழ் பேராயம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்படி நாங்கள் ஆற்றக்கூடிய அந்த தமிழ் பணிகளுக்கெல்லாம் மூல காரணமாக விளங்கக்கூடியவர் நம்முடைய வணக்கத்திற்குரிய வேந்தர் ஐயா அவர்கள். இயல்பாகவே அவர்களுக்கு இருக்கின்ற தமிழ் பற்றின் காரணமாகவும் அவர்களே ஒரு தமிழ் கவிஞராகவும் இருக்கின்ற காரணத்தாலும் தமிழ் வளர்ச்சிக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோமோ அதையெல்லாம் அவர்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் வளர்ச்சியில் சைவ ஆதீனங்களின் பங்கு என்ற ஒரு தேசிய கருத்தரங்கு நடத்தினோம். தமிழகத்திலே உள்ள இருபது ஆதீனங்களையும் ஒன்றாக வரவழைத்து பெரிய மிகச்சிறந்த மாநாடாக இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நடத்தினோம். அதே போன்ற அடுத்த ஆண்டு தமிழ் வளர்ச்சியில் வைணவத்தின் பங்கு என்ற தலைப்பிலே ஒரு தேசிய கருத்தரங்கை நடத்தினோம். பத்துக்கும் மேற்பட்ட சீயர் பெருமக்கள், ஆச்சாரிய பெருமக்கள்லாம் பங்கேற்றார்கள். இவ்வாறு தமிழ் வளர்ச்சிக்கு யாரெல்லாம் தொண்டாற்றி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் பணியெல்லாம் அங்கீகரிக்க வேண்டும், அதை நாடறிகை செய்ய வேண்டும், நாமும் அதை சிறப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நடத்தக்கூடிய பணிகளுக்கு நிதி உதவி செய்ததோடு மட்டுமல்லாமல் யாரெல்லாம் நாங்களும் தமிழ் பணி செய்கிறோம் என்று வேந்தர் ஐயாவை அணுகுகின்றார்களோ, அவர்கள் எத்தகைய தொகை கேட்கின்றார்களோ அதையெல்லாம் எவ்வித மறுப்பும் இல்லாமல் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஆற்றக்கூடிய தமிழ் பணி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தமிழ் பேராயத்தோடு மட்டுமல்லாமல் நாடெங்கும் உள்ள பல்வேறு தமிழ் அமைப்புகள் தமிழ் பணியை ஆற்றுவதற்கும் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தகைய பயனும் கருதாமல் தமிழுக்கு தமிழ் வளர்ச்சிக்காக பணியாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர்கள் இருப்பதால் தான் இந்த மாநாட்டை அவர்கள் நடத்த வேண்டும் என்று அந்த அமைப்பைச் சேர்ந்த பெருமக்கள் சென்று அணுகிய போது எவ்வித மறுப்பும் சொல்லாமல் உடனே ஒத்துக்கொண்டார்கள். அதற்கு காரணம் அது தமிழ்.
அவர்களுக்கு இருக்கின்ற தமிழ் பற்று, தமிழ் புலமை, தமிழ் வளர்ச்சியில் இருக்கின்ற ஆர்வம், அக்கறை இவையெல்லாம் காரணமாக இருந்தால்தான் எந்தவித மறுப்பும் சொல்லாமல் தமிழ் வளர்ச்சிக்கு மாநாடு நடத்துகின்றீர்களா, உங்களுக்கு என்ன என்ன உதவிகள் வேண்டும் எல்லாவற்றையும் செய்து தருகிறேன். அவர்கள் கேட்டது, கேட்க நினைத்தது, இனிமேல் கேட்கவிருப்பது எல்லா உதவிகளையும் செய்து தருகின்றேன் தமிழ் வளர்ச்சிக்காக என்று ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய பெருமகனார் தலைமையில் இந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே ஒரு மாநாடு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலே ஒரு மாநாடு, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தலைமையிலே ஒரு மாநாடு நடந்து எவ்வாறு உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு சாதனை படைத்ததோ அந்த அளவிற்கு ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற அந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடும் பேசப்படக்கூடிய மாநாடாக நிச்சயமாக அமையும். ஏனென்றால் அரசு அரசு துறையின் மூலமாக எத்தகைய பணிகளை எல்லாம் செய்ததோ தனியார் நிறுவனம் மூலமாக அதற்கு இணையாக தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் ஐயா அவர்கள் செய்து தர இருக்கின்றார்கள். எனவே முந்திய மாநாடுகளுக்கு எந்த விதத்திலும் குறைந்த மாநாடு என்று சொல்ல முடியாத அளவிற்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா உதவிகளும் ஐயா அவர்கள் செய்து தருவார்கள். வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக இந்த மாநாடு அமையும் என்ற உறுதியை தமிழ் பேராயத்தினுடைய தலைவர் என்ற நிலையிலே அவர்களை அறிந்தவன், அவர்களை புரிந்தவன் என்ற முறையிலே நான் தெரிவிப்பது என்னுடைய கடமை என்று நான் கருதுகின்றேன். இந்த மாநாடு தொடர்பான சில அறிவிப்புகளை ஐயா அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று மாநாட்டை சேர்ந்தவர்கள் விரும்பினார்கள். அந்த பொறுப்பை எனக்கு அவர்கள் ஐயா அவர்கள் தந்துவிட்டார்கள். நீங்கள் என் சார்பாக அந்த பணியை செய்யுங்கள் என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாநாட்டு ஆண்டில் நடைபெறுகின்ற பனிரெண்டாம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டினுடைய கருப்பொருள் உலக மொழிகளில் தமிழின் ஆளுமையும் தாக்கமும். இதான் கருப்பொருள், உலக மொழிகளில் தமிழின் ஆளுமையும் தாக்கமும். உத்தேசமான சில தலைப்புகளை தந்திருக்கின்றார்கள். அந்த தலைப்புகளிலும் கட்டுரை தரலாம். அது தவிர்த்து நீங்கள் நினைக்கக்கூடிய தலைப்பிலும் கட்டுரைகள் தரலாம். தமிழ் இசை, பொருளாதாரம், தத்துவம், உளவியல், அறம், கலைகள், நுண்கலைகள், மேலாண்மை, அறிவியல், விவசாயம், சித்த மருத்துவம், ஓவியம், சிற்பம், நாடகம், திரைப்படம், திரையிசை பாடல்கள், நாட்டுப்புறவியல், இதழியல், ஊடகவியல், சமூக ஊடகவியல், ஒப்பிலக்கியத்துறை இவை போன்ற தலைப்புகள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது நீங்களாக வேறு எந்தெந்த தலைப்புகளில் கட்டுரைகள் வழங்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த தலைப்புகள்லாம் கட்டுரைகளை தரலாம். ஆய்வு சுருக்கத்தை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கருத்தரங்கத்தில் பங்கேற்கக்கூடிய பெருமக்கள் தங்களுடைய ஆய்வு கட்டுரையுடைய சுருக்கத்தை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தெரிவு செய்யப்பட்ட ஆய்வு சுருக்கங்களுக்கான முழு கட்டுரைகளை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
முதல்ல கருதுகோள் அனுப்புறீங்க, பிறகு அதை அப்ரூவ் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் கட்டுரையை நீங்கள் அனுப்ப வேண்டியது டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே நீங்கள் அனுப்புறீங்க. அப்புறம் மாநாட்டினுடைய பணிகள் எதையெல்லாம் அவங்க செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் வெளியான தமிழ் நூல்கள் பற்றிய குறிப்புகளும் விமர்சனங்களும் மாநாட்டிலும் இணைய வாயிலாகவும் வெளியிடப்படும். புத்தக காட்சி நடத்த ஏற்பாடு செய்யப்படும். வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் வசிக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகவியலாளர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மாநாட்டில் பங்கேற்க அழைக்கப்படுவார்கள். பாரம்பரிய நவீன ஓவியங்கள் இம்மாநாட்டில் காட்சிப்படுத்தப்படும். தமிழ் திரைப்பட வரலாறும் காட்சிப்படுத்தப்படும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கென கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தமிழ்ச் சங்கங்கள், மன்றங்கள், அமைப்புகள் அழைக்கப்பட இருக்கின்றன. சிறந்த தமிழ் நூல், ஆவணப்படம், குறும்படத்திற்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. சிறந்த தமிழ் சேவை புரிந்தவர்களுக்காக தேர்ந்த தமிழ் சேவை புரிந்தவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநாட்டில் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். கடந்த மாநாட்டைப் போலவே இந்த மாநாட்டிலும் கலந்து கொள்ள அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு அனுப்பப்படும். வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் சிறப்பாக தமிழ் பணி செய்யும் அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்படும். சென்ற முறை அறிவிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்த மாநாட்டில் வெளியிடப்படும். சென்ற முறை அறிவித்த பெண்கள் மலர் இந்த மாநாட்டில் வெளியிடப்படும். பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழில் ஆய்வு செய்தவர்கள் மாநாட்டிற்கு அழைக்கப்பட இருக்கிறார்கள். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் உள்ள பிற மொழி அறிஞர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்படும். சிறந்த தமிழ் படைப்புகள் நாடகமாக்கப்படும். மாநாட்டை ஒட்டி பாரம்பரிய தமிழ் விளையாட்டுகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். திருநங்கைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு அமர்வுகள் அமைக்கப்பட இருக்கின்றன. தமிழ் பாரம்பரிய உணவு, மருத்துவம், கலை, கைத்திறன், நெசவு போன்றவை காட்சிப்படுத்தப்படும். ஒவ்வொரு நாட்டிலும் தமிழ் வளர்ச்சி பற்றிய ஆய்வரங்கு தனித்தனியாக அமைக்கப்படும். எழுத்தாளர்களையும் அவர்கள் நூல்களையும் அறிமுகப்படுத்த தனித்தனி அரங்குகள் ஏற்பாடு செய்யப்படும். சிறு பத்திரிகைகளுக்கு தனி அரங்கு அமைக்கப்படும். நவீன இலக்கியத்திற்கும் தனி அரங்கு ஏற்பாடு செய்யப்படும். பக்தி இலக்கியத்திற்கென தனி அமைப்பு ஏற்பாடு செய்யப்படும். தமிழ் மொழிக்கு தேசிய திராவிட தமிழ் இயக்கங்களின் பங்களிப்பு பற்றிய அமர்வுகளுக்கும் தனி அரங்கு ஏற்பாடு செய்யப்படும்.
தமிழில் கணி கணினி தொடர்பான அமர்வுகளுக்கும் தனி அமைப்பு ஏற்பாடு செய்யப்படும். சிறார் இலக்கிய துறைக்கென தனி அரங்கு அமைக்கப்படும். தமிழ் மருத்துவம் தொடர்பான அமர்வுகளுக்கென தனி அரங்கு அமைக்கப்படும். இதெல்லாம் அவங்க இதுவரைக்கும் யோசித்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தலைப்பு நீங்களாக நீங்கள் என்னென்ன தலைப்பு உலகளவில் பேசப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களோ, உலக தமிழர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களோ, அந்த தலைப்பிலெல்லாம் கட்டுரைகள் வழங்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பனிரெண்டாவது உலகத்தமிழ் மாநாடு அறிவிப்பு குறித்த கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினரும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருமாகிய ஐயா அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய அம்மையார் நிர்மலா ஐஏஎஸ் அவர்களே, பதினோராவது உலகத்தமிழ் மாநாட்டை மலேசிய மண்ணில் மிகவும் சீரும் சிறப்புடன் நடத்தி காட்டிய கலைஞன் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய நண்பர் நந்தன் மாசிலாமணி அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தமிழ் அறிஞர்களே, தமிழ் ஆர்வலர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் இலக்கிய வரலாற்றில் முன்பே பாரி என்கின்ற பெயர் இருந்தாலும் மீண்டும் ஒரு பாரி வேந்தருடைய பெயர் இடம்பெற இருக்கின்றது இந்த பனிரெண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டின் மூலமாக. ஐயா அவர்கள் தமிழ் தமிழ் மொழிக்காக, தமிழ் நாட்டிற்காக, தமிழ் இனத்திற்காக நான் எவ்வளவோ பயனடைந்திருக்கிறேன், இப்பொழுது கொடுக்க விரும்புகிறேன் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது, அந்த பெருந்தன்மை இருக்கிறது. ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேந்தர் என்றால் அரசர் என்று சொல்வோம், மன்னர் என்று சொல்வோம். இதுவரை தமிழகத்தில் மூன்று மாநாடுகளை அரசு நடத்தியது. இப்பொழுது நான்காவது மாநாட்டை அரசு நடத்த இருக்கின்றார். பனிரெண்டு என்பதற்கு ஒரு தனி மகி மகத்துவம் உண்டு. தமிழில் உயிரெழுத்து பனிரெண்டு, திருமுறை பனிரெண்டு, ஆழ்வார்கள் பனிரெண்டு, மாதம் பனிரெண்டு, குறிஞ்சி மலர் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும், மகாமகம் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படும். இது போன்று பனிரெண்டு என்கின்ற அந்த எண்ணிற்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அந்த மகத்துவத்தினுடைய மன்னராக திகழ இருப்பவர் தான் ஐயா அவர்கள்.
அந்த பல்கலைக்கழகத்தை பற்றி, தமிழ் பேராயத்தை பற்றி நான் நன்கு அறிவேன். இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்கள், நான் அரியலூர் மாவட்டம் செந்துறை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக பணியாற்றினாலும் என்னுடைய ஊருக்கு அண்மை அண்மையில் தான் பெரம்பலூர் தொகுதியை சார்ந்தவர் தான் ஐயா அவர்கள். இந்த மாநாடு உண்மையிலேயே தமிழ் மொழி என்கின்ற பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நாம் என்றைக்கும் நன்றி சொல்ல வேண்டும். என்ன காரணம் என்றால், தமிழுக்கு செம்மொழி என்கின்ற அந்த தகுதிப்பாட்டை வாங்கி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள் தான். ஒரு நூற்றி இருபது ஆண்டு கால கனவு. எல்லிஸ் குரல் கொடுத்தார், கால்டுவெல் குரல் கொடுத்தார், பரிதிமாற் கலைஞர் குரல் கொடுத்தார், மறைமலை அடிகள் குரல் கொடுத்தார். எங்களுக்கு செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடை கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஒரு பத்து பண்புகள், அதில் ஆறு இருந்தாலே போதும் செம்மொழி என்கின்ற தகுதிப்பாடு வழங்கப்படும். ஆனால் பத்தும் இருந்தும் நமக்கு கொடுக்க தயங்கினார்கள். அவர்களெல்லாம், நான் சொன்ன இவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? எங்கள் தமிழ் இலக்கியத்தில் இனியவை நாற்பது இருக்கிறது, இன்னா நாற்பது இருக்கிறது, களவழி நாற்பது இருக்கிறது, கார் நாற்பது இருக்கிறது, எங்களுக்கு செம்மொழி தகுதிப்பாடு கொடுங்கள் என்றார்கள். கொடுக்கவில்லை. கலைஞர் அவர்கள் சொன்னார், எங்களிடம் நாடாளுமன்றத்தில் நாற்பது இருக்கிறது என்று சொன்னார். மத்திய அரசு அலறி அடித்துக் கொண்டு தமிழுக்கு செம்மொழி என்ற தகுதிப்பாட்டை கொடுத்தது. ஆக இந்த இனிய விழாவிற்கு, இந்த அறிவிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய இந்திய கிளையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.